ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
வீரவநல்லூர் பேரூராட்சியில் கவுன்சிலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். வீரவநல்லூர் பேரூராட்சியில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செயல் அலுவலர் பார்வையிட வரவில்லை எனக்கூறி வாயில் கருப்பு துணி கட்டி கையில் தட்டு ஏந்தி கவுன்சிலர்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் சேரன்மகாதேவி அருகேயுள்ள வீரவநல்லூர் பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள் உள்ளது. இந்நிலையில் நேற்று பேரூராட்சியின் மாதாந்திர கூட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டு இருந்தது. தொடர்ந்து பேரூராட்சி கூட்ட அரங்கில் கூட்டம் கூடிய நிலையில் பேரூராட்சி தலைவர், துணைத் தலைவர் உட்பட சுமார் பதினைந்து கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்தனர். இருப்பினும் கூட்டத்திற்கு செயல் அலுவலர் சந்திரகலா வரவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கவுன்சிலர்கள் பேரூராட்சி அலுவலகத்தின் முன் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்வையிட செயல் அலுவலர் வரவில்லை. தற்போது பேரூராட்சி கூட்டத்திற்கு வரவில்லை எனக்கூறி கவுன்சிலர்கள் வாயில் கருப்பு துணி கட்டி கையில் தட்டுகளை ஏந்தி நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செயல் அலுவலரை கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இதனால் பேரூராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு நிலவியது.
அதாவது
வேண்டும் வேண்டும் நிதி வேண்டும். வார்டுகளுக்கு நிதி வேண்டும்.
வார்டுகளுக்கு பேரூராட்சியிலிருந்து
வேண்டும் வேண்டும். அப்படியே வாங்க, அப்படியே ரெண்டு பேரும் இப்படி வாங்க. இப்படியே ரெண்டு பேரும் இப்படி ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேரும் வாங்க.
திருப்பி சொல்லுங்க அவங்க சொல்றத.
வார்டுகளுக்கு இந்த பேரூராட்சியில நிதி வேணும்னு கடந்த முறை கூட்டத்தை வந்து நாங்கள் இங்க செயலாளர்கிட்ட கேட்டு கூட்டத்தை ஒத்தி வச்சிருக்கோம்.
கொஞ்சம் பொறுங்க, அந்த வயசு மேடம்.
மேலும் இந்த திருநெல்வேலி மாவட்டம் இந்த வீரவநல்லூர் பேரூராட்சியில கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் மக்கள் வசிச்சுட்டு வராங்க. நான் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் குடியிருப்புகள் இருக்கு. கடந்த அதி கனமழையில வந்து இந்த வீரவநல்லூர் பகுதி ரெண்டு குளங்கள், அரசங்குளம், மருதங்குளம், அது போக கன்னடியங்கால், இதுல வரக்கூடிய தண்ணீர்னால வந்து இந்த வீரவநல்லூர் வந்து பெரிதாக பாதிக்கப்பட்டது. குறிப்பா வந்து அரசு ரெக்கார்டு படி ஒரு இருபத்தோரு வீடுகள் இடிந்துள்ளதாக கணக்குல இருக்கு. அரசு ரெக்கார்டு இல்லாம அதனால பாதிக்கப்பட்டவங்க வீடு ஒழுங்கி தண்ணிக்குள்ளே ரெண்டு நாள் மூணு நாள் உட்கார்ந்துருக்க ஆட்களும் இந்த ஊர்ல உண்டு. ஆனா அவர்களுக்கு எந்த முகாம் அமைக்காம அவர்களுக்கு சாப்பிடறதுக்கு கூட வழிவகை செய்யாம இந்த செயல் அலுவலர் வந்து இந்த பக்கம் எட்டியே பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இந்த செயல் அலுவலர் இந்த வெள்ள பாதிப்புகள்ல யாரையுமே ஒரு பாதிச்ச ஒரு மக்களையோ இல்லை பாதிப்படைந்த யாரையுமே சந்திக்கவில்லை. ஆகவே இந்த மக்கள் பணியை செய்யாமல் செயல்படாமல் இருக்கும் செயல் அலுவலரை கண்டித்து இன்னைக்கு நாங்க வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கோம். எங்க வார்டுகளுக்கு நிதி கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு தட்டி ஏந்திக்கிட்டு இந்த செயல் அலுவலரை கண்டித்து நாங்க வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
அப்படியெல்லாம் வாங்கலாம்.
மக்கள் பிரச்சனைகள் எதையுமே இந்த செயல் அலுவலர் வந்து காது கொடுத்து கேட்கறது இல்லை. கவுன்சிலர்கள் நாங்கள் வந்து குறை சொன்னாலும் அதை வந்து எந்த திட்டங்களையும் வந்து இந்த பேரூராட்சி செயல் அலுவலர் வந்து செயல்படுத்துறதும் இல்லை.
கோசம் மட்டும் போடுங்க.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, செயல் அலுவலரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, செயல் அலுவலரை திரும்ப பெறு, செயல்படாத செயல் அலுவலரை திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. செயல் அலுவலரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. செயல் அலுவலரை திரும்ப பெறு. செயல்படாத செயல் அலுவலரை திரும்ப பெறு.
சவுண்ட் கொஞ்சம் கொஞ்சம் சவுண்ட்
திரும்ப பெறு, திரும்ப பெறு, செயல் அலுவலரை திரும்ப பெறு, செயல்படாத செயல் அலுவலரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அவதிக்குள்ளாக்கி பார்வையிடாத செயல் அலுவலரை திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. செயல் அலுவலரை திரும்ப பெறு. செயல்படாத செயல் அலுவலரை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அவதிக்குள்ளாக்கி பார்வையிடாத செயல் அலுவலரை திரும்ப பெறு.
இல்லை, இதுவரை நாங்கள் வந்து நிறையா வந்து எங்கள் வார்டுகளுக்கு வேணும்னு சொல்லி கேட்டு நாங்களும் லெட்டர் கொடுத்தாச்சு. அவங்க எந்த இதையும் காது கொடுத்தே கேட்க மாட்டேங்காங்க. செயல் அலுவலர் என்ன நாம போய் கொடுத்தாலும் ஒரு அடிப்பம்பு பிரச்சனைன்னு கொண்டு கொடுத்தா கூட அவங்க வந்து அதை பண்ணியும் தர மாட்டேங்காங்க. செய்தேன் செய்தேன் இதை தான் சொல்கிறாங்களே தவிர எந்த வேலையும் செய்கிறதே கிடையாது. நாங்கள் எத்தனை தடவை போய் கேட்டாலும் சரி, பதில் வந்து எஸ் செய்கிறேன் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு ஆக்ஷனும் கிடையாது. இந்த வாட்டி வெள்ளம் வந்து எங்கள் வார்டு பூரா தண்ணி நிறைஞ்சு போய் நிற்கி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து கேட்குறோம். அதை கூட அவங்க வந்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னதோட சரி, இன்ன வர அந்த இடத்துக்கு மோட்டர் கொடுக்கல. நாங்கள் தான் கை காசு போட்டு செஞ்சுருக்கோம், தண்ணியை எடுத்து அடிச்சிருக்கோம். இன்னும் எங்களுக்கு நிறைய இடம் தண்ணி தேங்கி நிற்கிது. அதை அவ்வளோத்தையும் நாங்கள் சரி பண்ணுறதுக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். செய்ய எந்த ஆக்ஷனும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதோட எந்தெந்த இடம் தண்ணி தேங்கி இருக்குன்னு கூட வந்து அவங்க பார்க்க வரல, என்ன நடக்குன்னு கூட கேட்கல. இந்த இன்னைக்கு மீட்டிங் கூட அவங்க வரல. முகாமில் தங்க வச்சிருக்கவங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும்ல, அதை கூட பண்ண மாட்டேன்ட்டாங்க.
மக்கள் எங்களுக்கு தான் கேள்வி கேட்டாங்க.
ஆக்ஷனும் இல்லை. இப்போ மழை பெஞ்ச நேரத்தில் கூட ஒரு வாட்டியும் என்ன வேணும் என்ன செய்யணும் எந்த ஒரு இதுவுமே அவங்க கேட்கவும் இல்லை, வந்து பார்க்கவும் இல்லை. தண்ணி தேங்கியிருக்கு, மோட்டர்
பின்னாடி கட்டுங்க.
பின்னாடி வந்துருங்க, பின்னாடி நிற்காதீங்க, முகம் தெரியாது. ஆ அப்படி இல்லைங்க. ஆ கரெக்ட். சைடில் நீங்கள் எப்படி சென்டர் வந்துருங்க. ஆ அப்படி வந்துருங்க. இல்லை நீங்கள் எப்படி சைடு சைடில் வந்துருங்க. முன்னாடி வாங்க, பின்னாடி இருந்தால் முகம் தெரியாது. கொஞ்சம் சைடில் தட்டை வச்சுக்கிடுங்க கையில் எல்லாரும்.
ஒரு ஷாட். இதுதான் தமிழ்லைன். என்ன இதுதான் தமிழ்லைன்.
ம்
வீரவநல்லூர்ல செயல்படாம இருக்க செயல் அலுவலரை கண்டிச்சு நாங்க வெளிநடப்பு பண்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, செயல் அலுவலரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, செயல் அலுவலரை திரும்ப பெறு, செயல்படாத செயல் அலுவலரை திரும்ப பெறு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காத செயல் அலுவலரை திரும்ப பெறு.
சந்திக்காத செயலாளரை திரும்ப பெறு.
மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்யாத செயல் அலுவலரை திரும்ப பெறு.
தேவையான வசதிகளை
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது
வீரவநல்லூரில் எட்டி பார்க்காத செயல் அலுவலரை திரும்ப பெறு.
வீரவநல்லூரை எட்டி பார்க்காத செயலாளரை திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, வீரவநல்லூர் செயல் அலுவலரை திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வீரவநல்லூர் செயலாளரை திரும்ப பெறு.
வீரவநல்லூர் திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் பேரூராட்சி சுமார் பதினெட்டாயிரம் மக்கள் இந்த பகுதியில் வசிச்சுட்டு வரோம். கிட்டத்தட்ட ஏழாயிரம் வீடுகள் வந்து இந்த பகுதியில் இருக்குது. இந்த கனமழையில் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ரெண்டு குளம், அரசங்குளம், மருதங்குளம் மற்றும் கன்னடியங்காலில் வந்து அதிகமான நீர்வரத்து ஏற்பட்டதால் மக்கள் வந்து த- வெள்ளத்தில் வந்து பெரிதாக பாதிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட அரசு ரெக்கார்டு படி இருபத்தோரு வீடுகள் இடிஞ்சுள்ளதாக கணக்கில் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து மறைமுகமாக அது பாதிக்கப்பட்டவங்க, இந்த மழையால் பாதிக்கப்பட்டவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே மூணு நாளாக வந்து தண்ணிக்குள்ளே இருந்த பாதிப்படைந்த மக்கள் அதிகம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய செயல் அலுவலர் வந்து அதற்கான முகாமும் ஏற்பாடு பண்ணலை. மக்கள் தங்குறதுக்கு அங்கே வந்து இருந்தாலும் அவங்களுக்கு உணவு ஏற்பாடு பண்ணவே இல்லை. வந்து எட்டி பார்த்து எந்தெந்த வீடுகள் இடிஞ்சிருக்கு, அந்தந்த மக்கள் என்ன செய்வான், என்ன ஏதுங்கிற எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் இந்த செய்து தரல. ஆனால் அரசாங்கம் வந்து அனைத்து அதிகாரிகளுக்கும் உத்தரவு, பொதுமக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க வேண்டும் உத்தரவு. அந்த உத்தரவை மீறி இந்த செயல் அலுவலர் வீரவநல்லூர் பக்கமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலமாக எட்டியே பார்க்கல. ஆக வீரவநல்லூர் பொதுமக்கள் வந்து கடுமையான அவதிக்குள்ளானாங்க. நாங்கள் கவுன்சிலர்களாக எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சோம். இருந்தாலும் பேரூராட்சி சார்பாக செய்யக்கூடிய எந்த பணியும் இந்த செயல் அலுவலர் வந்து செயல்படுத்தவே இல்லை. மேலும் கவுன்சிலர்கள் எந்த குறையை வந்து இங்கே வந்து நம்ம வந்து கேட்க வார்டு சம்பந்தமாக வந்தாலும் எந்த பணியும் இங்கே வந்து நடைபெறதில்லை. எங்கள் பேரூராட்சியை பொறுத்தவரை எங்கள் செயல் அலுவலரே தேவையில்லைங்கிற சூழ்நிலையை இங்கே உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க அந்த செயல் அலுவலர். ஆகவே இந்த செயல் அலுவலருடைய போக்கை கண்டித்து நாங்கள் அனைத்து கவுன்சிலர்களும் இன்னைக்கு வந்து அஹ், வெளிநடப்பு பண்ணியிருக்கோம். இது வந்து அரசாங்கம் தலையிட்டு இந்த செயல் அலுவலரை இந்த ஊரிலிருந்து திரும்ப பெறுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.